அனைத்து கால்நடை நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் கால்நடை நண்பன் JTK பேசுகிறேன். என் மாடு சினை பிடிக்கல சார், அதை வச்சுக்கலாமா இல்லை வித்துடலாமா, ரொம்ப ஆசாசியாக வளர்த்த மாடு அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து இப்போ நடைமுறையில் வந்து ஒரு பழக்கமாகவே மாறிடுதுன்னு சொல்லலாம். ஏன்னா 10 வாட்டி நான் ஊசி போட்டேன், என் மாடு சினை பிடிக்கல, வேறு வழி இல்லை, நான் அதை விற்று தான் ஆகணும் அப்படின்னு அவங்க எடுக்கிற முடிவா இல்லை வேற ஒருத்தவங்க சொல்கிறதா அப்படின்னு தெரியல. இப்போ என்ன நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா, நீங்கள் வச்சுக்கலாமா வித்துடலாமான்னு நான் சொல்கிறது கருத்து. ஆனால் அதை நீங்கள் வச்சுக்கிறதும் விற்கிறதும் நீங்கள் செய்கிறத பொறுத்து. அப்போது இதை மறுத்து நான் சொல்ல முடியாது. ஒரு விஷயத்தை நம்ம சொல்லணும். என்ன அப்படின்னா, நடைமுறையில் நான் பார்த்த ஒரு உதாரணத்தை சொல்கிறேன். அறுப்புக்கு போகிற மாடுகள் இருக்கு இல்லையா, அது மாதிரி இந்த சினை பிடிக்கல அப்படின்னு சொல்கிற மாடுகள்லாம் நீங்கள் அறுப்புக்கு கொடுத்துட்றீங்க. எங்கள் ஊர் சைடில் அதை தான் பண்ணுறாங்க. அப்போ எங்கள் ஊர் சைட்லேயும் பக்கத்தில் இருக்கிற விழுப்புரம் மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டத்தெல்லாம் நான் சுற்றி பார்க்கும்போது ஒரு உண்மை தெரியுது. இப்போ வந்து ஒரு 30 மாடு போகுதுன்னா அதில் ஒரு 10 மாடு சென மாடாகவே போகுது. அப்போ அது செனையா இல்லையான்னு தெரியாமலேயே அதை விற்கிறாங்க. உதாரணத்துக்கு ஒரு மாடு வந்து ரொம்ப வத்தலும் தொத்தலுமா, அதாவது எலும்பு கூடு மாதிரி ஆயிட்டு உக்காந்த மாடு எழுந்திருக்கவே இல்லை, செனையும் பிடிக்கலன்னு அவங்க நினச்சிட்டு அதை வித்துடலான்னு சொல்லிட்டு 4000 ரூபாய்க்கு அந்த மாடை விற்றுருக்காங்க. அடிமாட்டுக்கு போகிற மாட்டை இன்னொருத்தவர், அந்த மாடு அவர் கொஞ்சம் அனுபவம் வாய்ந்தவர்ன்றதால அது சென மாடுன்னு தெரிஞ்சுட்டு, அப்போ அந்த மாடை வாங்கி அதை வளர்த்து அதுக்கு தீவனத்தை போட்டு அதை மாடை தேத்தி, அந்த மாடு இன்னைக்கு சினையாக இருந்த மாடு கண்ணும் போட்டு நீ 4 லிட்டர் பால் கறக்குதுன்னா நம்புவீங்களா? இது நான் பார்த்த உண்மை. இன்னொரு இடத்துல பல மாடுகள் வந்து இந்த அறுப்புக்கு வர மாடை வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு மாடு வெட்டுறவர் அந்த மாடை வந்து செக் பண்ணிட்டு தான் பண்ணுவார். ஏன்னா சென மாடை வெட்டினா பாவம்னு நினைக்கிறவர் அவர். அப்போது அந்த மாடுகளை வெட்டுறதுக்கு முன்னாடி செனை செக் பண்ணுவார். அப்படி செனை செக் பண்ணும்போதுமே 30% மாடுகள் சினையாக தான் இருக்குது. இது எல்லாம் சினையாக இருக்கலாம், 4 மாதம் சினையாக இருக்கலாம். ஸோ இப்படி இருக்கிற மாடையும் அவங்க என்ன பண்ணுறாங்க, வெட்டாமல் தீவனம் போட்டு வளர்க்குறாங்க. அதை அவங்க பாலுக்கு வச்சுக்கிறாங்க. ஸோ இதை ஏன் நான் சொல்ல வரேன் அப்படின்னா, நம்ம முயற்சி செய்யறோம் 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 அப்படின்றத விட அந்த முயற்சியை துரிதமாக செஞ்சோம்னா கண்டிப்பாக சினை மாடுகள் நமக்கு கிடைக்கும். அப்போ நான் சொன்ன இந்த 5 அறிகுறிகளை நம்ம பார்க்கணும், நம்ம நேரத்தை செய்யணும். நம்ம டாக்டர் வராங்க, ஊசி போடுறாங்க, அவங்க வந்து வரவங்க எல்லாம் வந்து காலைல சுடு தண்ணி ஊற்றின்னு பறக்கிறதான் பார்ப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு பல வேலை இருக்கணும், பல இடத்துக்கு போகணும், பல ஊசி போடணும். அப்போ நம்ம மாடு நம்ம தான் கரெக்டாக அது வலும்பு எப்போ வந்துச்சு, என்னென்ன அறிகுறி காட்டுச்சுன்ற விழிப்புணர்வோடு இருக்கணும். அப்போ அந்த அறிகுறிலாம் என்ன சார் அப்படின்னு மறுபடியும் கேட்காதீங்க. புதுசாக பார்க்குறவங்க ஏற்கனவே 20 வீடியோ மேலே போட்டிருக்கேன். அந்த வலும்புனா என்ன, அறிகுறினா என்னன்னு, இது எல்லாத்தையும் பார்த்து நம்ம அவேர்னஸை தெளிவாக வச்சுக்கிட்டா கண்டிப்பாக மாடு சினை பிடிக்கும். நான் போய் ஊசி போடுற இடத்துலலாம் மாடு ஒரே ஊசியில் சினை பிடிச்சிருக்கு.
ஏன்னா ஏற்கனவே 5 ஊசி போட்டிருப்பாங்க, பிடிக்காம இருந்திருக்கும். ஆனால் நான் போய் போடும்போது ஏன் ஒரு ஊசியில் பிடிக்குது? அந்த வழிமுறைகளை நம்ம சரி பண்ணுறது. அப்போ அவங்கள்ட்ட சொல்லி இந்த மாடு இது மாதிரி இருக்குது, இதை நீங்கள் ஃபஸ்ட்டு ரெடி பண்ணணும். இப்போ மாடு வலுப்பு ஒழுங்காக வரலாம், மாடை ரெடி பண்ணணும். அப்போ நம்ம இஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டால் நஷ்டம் கிடையாது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நம்ம மாடை வளர்க்குறதுல துரிதமாக செயல்படணும் அப்படின்னா கண்டிப்பாக பண்ணலாம். சிந்திப்போம், செயல்படுவோம்.